ஒரு பெண் இருக்குது. அந்த பொண்ணு வந்து இப்போ கல்யாணம் பண்ணிடுது.
ஆ சரி
கல்யாணம் பண்ணிட்டு இப்போ பிறந்ததுலேருந்து பூ பொட்டு எல்லாமே வச்சுட்டு தான் கல்யாணம் முடிஞ்சு தி- திருமங்கலம் ஏற்றி கல்யாணம் பண்ணுறாரு.
சரி சரி
திடீர்னு அவர் கணவர் இறந்துடுறார். இந்த இறந்துட்டு ஆஹ், கொஞ்ச நாள் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கழித்து அந்த பூவை எடுத்துறாங்க, பொட்டு எடுத்துறாங்க, இந்த காலில் போட்டு மிட்டி எல்லாமே வளையல் கொலுசு எல்லாம் எடுத்துறாங்க.
சரி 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 சரி
ஆனால் வெளியில் போகும்போது அவங்கள பார்த்து அபசகுனம் ரொம்ப ஒரு ம- ஒரு இதாக பார்த்து அவங்க ஒதுக்குறாங்க.
ஆ சரி
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளே கல்யாணத்துக்கு அந்த பெத்த தாயே முன்னே நிறுத்துறதில்ல.
ம் சரி
அது நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கும் கொண்டு போய் ஆஹ், கொண்டு போகிறது கிடையாது, எதுவுமே கிடையாது, தனியாக ஒதுக்கிறாங்க.
சரி.
இது கணவனை இழந்துட்டா பெண்களுக்கு இது ஒரு தண்டனையாயா?
ம் பூ பொட்டு எல்லாம் முதல்லேருந்தே வச்சுக்கினாங்கல்ல, தாலி கட்டிக்கினாங்கள முதல்லேருந்தே?
ஆமாங்கய்யா. இல்லைங்கய்யா.
ஏன் கட்டிக்கல?
அது கணவனை வந்து பின்னாடி தாலி கட்டுறாங்க.
ஆ, முதல்ல மெட்டி போட்டுக்கினியா?
இல்லை.
போட்டுக்கல. அப்போது இந்த தாலி கட்டிக்கிறதும் மெட்டி போடுறது எதுக்கு? ரோட்டில் போகும்போது அடுத்தவன் பார்க்கக்கூடாது, பார்த்தா இது கல்யாணம் ஆன பொண்ணு அப்படின்னு தெரியறதுக்கு தான் இது அடையாளம் இல்லையா?
ம் ம்
அப்போது கணவன் செத்த உடனே இதெல்லாம் எடுத்துடுறாங்க.
ம்
இந்த அம்மாவுக்கு கணவன் இறந்துட்டாரு அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்கு, அடையாளம் காட்டுறதுக்கு தான் அது. இப்போ ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்தது, பெரிய புள்ளி ஆயிடுச்சு. இது அப்பா அம்மா அந்த குடும்பத்துக்கு தெரியும். அது ஏன் நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா என் புள்ள பெரிய புள்ளி ஆச்சுன்னு கொடுக்குறாங்க? ஏன்பா?
எங்கள் வீட்டில் பொண்ணு ரெடியாக இருக்குது கல்யாணம் பண்ணுறதுக்கு.
அப்போ இதுக்காக தான் அதை கொடுக்குறாங்க.
ம்
அப்போது அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கோசம் என் வீட்டில் பொண்ணுக்கு வந்து பொண்ணு கேட்கலாம், ஏன்னா புள்ளைக்குதுன்னு கேட்க மாட்டான், உள்ளே போய் எங்கன்னா ஒன்று புஷ்னு வந்துடுவான்
ம் ஆமாம்.
இல்லையா? அதனால் பொண்ணுக்குதுன்னு காட்டுறதுக்கோசம் இந்த பத்திரிக்கை அடிச்சு விளம்பரப்படுத்தி அந்த விழா நடத்துகிறாங்க. அதே மாதிரி இந்த காலில் மெட்டி போடுறது, தாலி கட்டுறது, பொட்டு வைக்கிறது, இதையெல்லாம் வந்து ஊருக்கு காட்டுறதுக்காக வைக்கப்பட்டது.
ம்
அதே நேரத்தில் அந்த கணவன் இறந்த உடனே இதெல்லாம் போயிடுச்சு, இந்த அம்மா கடவுளுக்கு சமமானவங்க, இனிமேல் வாழ்க்கையில் இல்லை. அதனால தான் கணவன் இறந்த பொம்பளைங்க குங்கம் வைக்க மாட்டாங்க, திருநீர் வைப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் ஏன்னா நான் சிவமாக உலாவிக்கினுக்கிறேன், ஏகனா உலாவுறேன் இல்லையா?
ம்
கல்யாணம் கணவன் இருக்கும்போது குங்கம் வச்சுப்பாங்க, மேலே திருநீர் வைப்பாங்க.
ம்
அப்போ நாங்கள் இருவராக இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக அது.
ம்.
அப்போது இந்த மாதிரி இறந்துட்ட உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இது மாதிரி ஒரு பொம்பளை நான் வேலைக்கு போகிறேன், எதிர ஒரு விடோ பொம்பளை வருது, நான் உடனே திருப்பி என் வீட்டுக்கு போயிடுறேன், இது சரியா தப்பான்னு போன வீடியோவிலே கேட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
முட்டாள்தானோன்னு சொல்லியிருந்தேன் நான்.
ம்.
ஏன்னா அப்போவே சொன்னேன், உன் அம்மா விடோவாக ஆக மாட்டாளா, உன் மனைவி விடோவா ஆக மாட்டாளா?
ம்.
யாருடைய மனமும் புண்படாமல் நீ போனீன்னாவே உனக்கு எந்த செயலும் கிடையாது, எல்லா செயலும் நல்ல செயல். ஆனால் இன்னொருத்தருடைய மனம் புண்பட நீ திரும்பி போனீன்னாவே அந்த மனம் திட்டிக்கினே தானே போகும்.
ஆமாங்க.
அப்போ நீ அந்த அம்மா போன பிறகு நீ போனீன்னாடோ காலை ஓட்டிக்கின்னு தான் வீட்டுக்கு வருவேன் இல்லையா?
ஆ. ஆ.
எந்த செயல் செய்தாலும் அடுத்தவங்க மனம் புண்படாத செயலாக இருக்கணும். இது அம்மாவை வந்து பொண்ணுக்கு பார்க்க கூப்பிட்டுறது இல்லை பிள்ளைங்க, கல்யாணம் நடக்கும்போது அம்மாவை கூப்பிடுறது இல்லை அப்படின்னா அது அங்கே அந்த அவங்க அம்மாவுக்கு பிறந்திருக்காத பிள்ளைங்களா இருக்கும் அது.
ஆ ஆமாம். ஆ, கூப்பிட்றதில்ல.
ஆமாப்பா.
ஆ ஆ.
ஏன்னா அடுத்தவங்களை விட அந்த தாயை மதிக்கணும், அவன் தான் புள்ள. அப்ப அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு அந்த தாயை வரக்கூடாதுன்னு சொல்றான். அந்த அப்போ தாய்க்கு பிறந்தவனா இருக்க மாட்டான் அவன்.
ஆ.
ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டு என் தாய் தான் எனக்கு முக்கியம் சொல்றவன் தான் மகன். ஊர் என்ன சொல்ல, அங்க நீ வராதம்மா, இங்க என்ன சொல்ல, என் பொண்டாட்டி என்ன சொல்லுவான்றவன் அவன் அந்த தாய்க்கு பிறந்தவனாவே இருக்க மாட்டான். அதனால தவறான எண்ணம் அது. எல்லாரும் ஒரு நாள் விடோவாகிறோம். கணவன் விடோ ஆகிறது இல்லையா?
ஆமாம், அது அவங்க வித ஆமாம்.
பொம்பளை தான் விடோவா, ஆம்பளை விடோ ஆகிறது இல்லையா? எல்லாரும் ஒரு நாளைக்கு விடோவா, ஒரு நாளைக்கு எல்லாரும் பணமாக போகிறோம். வாழும்போது உறவாடிக்கினுக்கிறோம். அந்த உறவு விடோவா கட்டுக்கத்தியா கல்யாணம் ஆகாதவளா அப்படின்னு பார்க்கக்கூடாது. உறவுன்னா மன சம்மந்தப்பட்டது, மனுஷன் சம்மந்தப்பட்டது. அது தூய்மையாக இருக்கணுமே தவிர ஒருத்தருடைய மனம் புண்படுற மாதிரி போகக்கூடாது. அப்படி போனீன்னா நீ சாங்கியம் பார்க்குறவன் இல்லை, நீ சனியனை விலைக்கு வாங்குறேன்னு அர்த்தம்.
இப்போ இது லே- பெண்கள் இறந்தா அப்படி சொல்கிறாங்கய்யா.
ஆ
இதே இது ஆண்கள் வந்து பெண்களை இறந்துட்டு இழந்துட்டு அவங்க தனியாக இருக்கிறாங்க.
ஆ இல்லை இல்லை, இது இதுக்கு ஒரு இதுக்கு காரணம் இது.
ஆனால் அவங்கள பாருங்க, முன்னாடி எல்லா சுபகாரியத்திலும் முன்னாடி நிற்கிறாங்க. ஆ.
எந்த ஆம்பளையும் அமங்கலி ஆவறதில்லை, புரியுதா?
ஆ. ஓ, புரியுது.
பொண்டாட்டிக்கு நீ தாலி கட்ட, பொண்டாட்டி உனக்கு ஒரு தாலி கட்ட கவுரு கட்டியா வச்சுக்குத, அதனால் அந்த கவுரு ஆத்ததால் அது அமங்கலின்னு நிறுத்துறது இல்லை.
இல்லை இல்லை இல்லை. ஓ.
உனக்கும் அது மாதிரி ஒரு கவுரு கட்டியிருந்தா உன்னை கூட சேர்க்க மாட்டாங்க. ஆனால் உனக்கு எதுவும் கிடையாது. அமங்கலின்றது என்ன, சுமங்கலின்றது என்ன? அமங்கலின்றது எல்லாத்தையும் இழந்துட்டவங்க, இழந்துட்டவங்கள இந்த காரியத்தில் சேர்த்தோம்னா நம்ம எதையா எதுக்கு இழந்துருமோன்ற எண்ணம் அவங்களுக்கு.
என்ன அவங்க?
எதையும் யாரும் அவங்களால இழக்கவே மாட்டாங்க. அவன் மனத்தால் தான் அவன் இழப்பானே தவிர மற்றவங்க வந்ததால இழக்கவே மாட்டாங்க. அமங்கலின்னா சுமங்கலின்னா மங்கைடாது.
ம்.
அது புனிதமான பொருள். பெண்ணுன்னா புனிதமான பொருள். பெண்ணுன்ற ஒரு பொருள் இல்லைன்னா இந்த உலகன்றது ஒன்று கிடையாது இல்லையா?
ஆமாங்க.
அப்படிப்பட்ட பொருளை கேவலப்படுத்துறவன் மனுஷன்ல சேர்க்கை இல்லாதவன்.
சத்தமாக சொல்லுங்க.
அனைத்து சாமிகளுக்கும் ஆத்ம வணக்கம்.
என் பேர் சங்கர். சேலம் மாவட்டத்திலேருந்து ஆரியபாளையங்கிற ஒரு கிராமத்தில் வரோம். பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் ஆரியபாளையம், அங்கேருந்து வரேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து வருடமாக நான் கடுமையாக உழைச்சேங்கய்யா. படிப்பு படிப்பு தான் எனக்கு சாப்பாடு போடுது. என்னைய முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கு அப்பா இருக்காங்க, ஆனால் அம்மா இல்லை. அவருக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் செஞ்சுட்டு வந்தேன். ஆனால் ஆன்மீகத்தில் எனக்கு சின்ன ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து அந்த பழக்கம் வந்துச்சு. அது எப்படி வழிமுறைக்கு கொண்டு போகணும்னு தெரியாமல் நான் யூடியூப் மூலியமாக பார்த்து தான் ஐயா அப்போ தான் இங்கே வந்தேன். அதன் மூலியமாக தான் ஒரு கிடைக்காத ஒரு வேலை கிடைச்சிருக்குது. அதனுடைய சின்ன அன்பளிப்பு தான் இது.
இவர் பர்மனெண்ட் இல்லாத ஒரு வேலையில் இருந்தார். ஒரு ஸ்கூலில் யோகா மாஸ்டராக இருந்தார். இப்போது ஐயா கிட்ட பாடம் வாங்கி அதுக்கப்புறம் ஐயாவோட சிந்தனையிலே தெளிவாக இருக்கும்போது இப்போ நிரந்தரமான பணி இருக்குது. இப்போ அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் அவர் சிறப்பான ஒரு நிலையில் இப்போ இருக்கார். அவருக்கு உத்தரவாதமான ஒரு பணி இருக்குது. இன்னும் சிறப்பாக செய்கிறாரு. அதனால் அவருக்கு பணி நிரந்தரமான பிறகு வாங்கின முதல் மாத ஊதியம் இப்போ கொண்டு வந்து ஐயா கிட்ட ஒப்படைச்சிடணுன்ற ஒரே குறிக்கோளோட இப்போ அவர் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்திருக்காரு. ஃபேமிலி வெளியே இருக்கு. அவர் வயசான அப்போ நடக்க முடியாதனால அவர் வண்டியிலே இருக்கார். சரிங்களா? அதை ஒப்படைக்கணும் தான் வந்திருக்காரு. அதுக்கு ஒரு தடுமாறாரு. சந்தோஷம். நல்லது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும். சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.